கிறிஸ்தவங்க Halloween கொண்டாடலாமா? அமெரிக்கால பல கிறிஸ்தவர்கள் உட்பட எழுபது சதவீதத்துக்கு அதிகமானவங்க கொண்டாடுறாங்க. உலகத்துல பல நாடுகளிலும் வணிக ரீதியான கொண்டாட்டமா இது ஆயிடுச்சு. ஏன் நம்ம சென்னையில கூட ஸ்பூக்கி பார்ட்டிஸ்ன்ற பேர்ல கொண்டாட்டங்கள் நடக்குது. விதவிதமான பேய் உருவங்கள்ல உடை அணிகிற காஸ்டியூம் ஃபெஸ்டிவல் போல ஃபன் என்டர்டெயின்மெண்ட் நிறைந்த நாளாக கருதப்பட்டு கொண்டாடப்படுது. ஆனா இது இருளோடு சாத்தானோடு தொடர்புள்ளது. அதனாலதான் Halloween கொண்டாடலாமான்ற கேள்வி வருது. இந்த நாள்ல நாம வாழுகிற இந்த உலகத்துக்கும் ஆவி உலகத்துக்குமான இடைவெளி குறையிறதாக, அதாவது ஆவிகள் பேய்கள் மக்களை தொடர்பு கொள்ளுகிற நாளாக சொல்லப்படுது. இப்ப உள்ள கொண்டாட்டங்கள்ல பேய் உருவங்கள் உள்ள உடைகள் உடுத்துறது, பயமுறுத்துகிற விதத்துல முக அலங்காரம் செய்யறது, வீடுகள்ல பேய்த்தனமான பொருட்களை வச்சு அலங்காரம் பண்றது எல்லாம் இருக்கு. அதை விட ஜோசியம், கைரேகை பார்க்கறது, டேரோ கார்ட்ஸ் யூஸ் பண்றது, வீஜா போர்டு மூலம் ஆவிகளோடு தொடர்பு கொள்றது போன்ற காரியங்கள் சீக்கிரட்டா மட்டும் இல்ல வெளிப்படையாகவும் நடக்குது. மந்திரவாதம், பில்லி சூனியம் பண்றவங்களுக்கான, அதாவது விச்சஸ்க்கான முக்கியமான நாளா இது இருக்கு. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்காக அல்லது நாடகத்துல நடிக்க ஒரு குறிப்பிட்ட நபருக்கான உடையை உடுத்தும் போது அந்த நபர் போல பேசுறது, வார்த்தைகள், உணர்ச்சி எல்லாமே வருது. அப்படி இருக்கிறப்ப பேய் பிசாசு போல உடுத்துனா எப்படிப்பட்ட எண்ணங்கள், செய்கைகள் வரும்? உடைன்றது சாதாரணமானது இல்ல, உடுத்துகிறவங்களுடைய மூட், ஃபீலிங்ஸை ஆட்கொள்ளக்கூடிய ஒண்ணு. இந்த நாளுக்காக உடைகள் தயாரிக்கப்படும் போதே அவற்றின் மீது சாபங்கள் சொல்லப்பட்டு மந்திரம் செய்யப்படுவதாக பல ஆண்டுகளாக சூனியத்தில் ஈடுபட்டு பிறகு மனம் திரும்பிய பல பேர் சொல்றாங்க. இப்படிப்பட்ட காஸ்டியூம்ஸை உடுத்தும் போது அது உங்க வாழ்க்கைக்குள்ள, குடும்பத்துக்குள்ள சாபங்களை, பிசாசுகளின் ஆதிக்கத்தை வரவேற்கும்படி அவற்றுக்கு கதவை திறந்து வைக்கிற செயல். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அப்படின்னு சாத்தானை பற்றி இயேசு சொன்னாரு. திருடன் வரான்னு தெரிஞ்சா முடிஞ்சவரை கதவை மூடி வைப்போம் தானே, யாராவது கதவை திறந்து வைப்போமா? ஆனா அசுத்த ஆவிக்கான காரியங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செய்தாலும் அது அசுத்த ஆவிகளுக்கும் ஆபத்துகளுக்கும் கதவை திறந்து வரவேற்கிற செயல். இது ஒருவேளை சிலருக்கு வேடிக்கையானதா சாதாரணமானதா தோன்றலாம். ஆனா ஏமாந்து போயிடாதீங்க, திருடன் திருடன் தான். இயேசு உலகத்தின் ஒளி, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. ஆனா சாத்தான் இருள், அந்தகார லோகாதிபதி. ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒளியாகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை பார்த்து நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்னு இயேசு சொன்னாரு. ஒளியின் பிள்ளைகளாக வெளிச்சமாக இருக்கிறவங்க Halloween கொண்டாட முடியாது, கொண்டாடக்கூடாது. சாத்தான் முழு மனித குலத்துக்குமே எதிரி. சிருஷ்டிகராகிய கர்த்தரிடமிருந்து மனிதனை பிரித்து பாவம் செய்ய வைத்து கடைசியில நரக அக்கினிக்கு தன்னோடு கூட கொண்டு போறதுதான் அவன் திட்டம். ஆனா இயேசு கிறிஸ்து அவனுடைய துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அந்த வெற்றி நமக்கும் சொந்தமாகும், அவருடைய பிள்ளைகளாக இருந்தால், அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டால். இயேசு சிலுவையில மரித்து உயிர் தெழுந்தப்ப சாத்தானை ஜெயிச்சிட்டாரு. சீக்கிரம் அவனை அக்கினி கந்தக கடல்ல போட போறாரு.
அதுக்குள்ள பலரை அழிச்சிட்டு இருக்கான். அதுல ஒரு பகுதி தான் இந்த Halloween கொண்டாட்டங்கள் கூட. நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் உண்மை என்னன்னா, Halloween நாள்ல சாத்தான் தனது ஆதிக்கத்தை செலுத்தி பலரை தனக்கு அடிமையாக்கிக்கிட்டு இருக்கான். பலரை அழிவுக்கும் சாபத்துக்கும் உள்ளாக்கிக்கிட்டு இருக்கான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்னு சாத்தானை பற்றி சொன்ன இயேசு தன்னை பற்றி என்ன சொன்னார் தெரியுமா? நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இயேசு நமக்கு ஜீவனை, பரிபூரண ஜீவனை, இவ்வுலக வாழ்க்கை முடியும் போது பரலோகத்தில் என்றென்றும் அவரோடு கூட வாழ நித்திய ஜீவனை கொடுக்கிறாரு. எல்லாரும் செய்றாங்கல்ல, ஜஸ்ட் காஸ்டியூம்ஸ் தானே, ஃபன் தானே அப்படின்னு நினைச்சு உங்க ஆத்துமாவையும் வாழ்க்கையையும் நஷ்டப்படுத்திக்காதீங்க.